நபித்தோழர்களும் நோன்பு திறக்கிறாங்க. நோன்பு திறந்து முடிச்ச உடனேயே அந்த குடும்பத்தார்கிட்ட சொன்னாங்க, அஃப்தர இந்தக்கும் சாயிமூன், உங்களிடத்தில் நோன்பாளிகள் நோன்பு திறந்திருக்கிறாங்க. ஓ அக்கல தாமக்குமுல் அப்ரார், நல்லவர்கள் உங்கள் உணவை சாப்பிட்டு இருக்கிறார்கள். ஓ சல்லத் அலைக்குமுல் மலாய்க்கா, வானவர்கள் உங்களுக்காக பிரார்த்தித்திருக்கிறார்கள். வானவர்களுடைய துவாவை எது பெற்றுத் தருகிறது? நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு ஒருவர் ஏற்பாடு செய்கிறார், உணவளிக்கிறார். அந்த உணவளித்த செயல் நல்லவர்கள் உண்பதற்கு பயன்படுகிறது, நோன்பாளிகள் நோன்பு திறக்க பயன்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த வானவர்களின் பிரார்த்தனையை நமக்கு பெற்றுத் தருகிறது. பொதுவா நாம சாப்பிட்ட பிறகு ஒரு துவா செய்வோம், அல்லாஹும்ம பாரிக் லஹும் ஃபீமா ரஸக்தஹும், இறைவா இந்த உணவளிச்சாங்க இல்லையா, இவர்களுக்கு நீ வழங்கிய ரிசுக்குல நீ பரக்கத்தை கொடு, அதிகமான அபிவிருத்தியை ஏற்படுத்து. வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும், இறைவா அவர்களுக்கு மன்னிப்பு கொடு, இறைவா இறைவா அவர்களுக்கு இரக்கம் காட்டுன்னு நாம கேட்போம். ஆனால் வானவர்கள் அவர்களுக்காக கேட்பார்கள். யாருக்காக? இந்த நோன்பாளிக்கு நோன்பு திறக்க வைத்தார்களே அவர்களுக்காக.